ஒரே மாதிரியான ஜாப் ப்ரொஃபைலில் ரொம்ப வருஷமாக இருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். அது வந்து ஒரு மாதிரி ஒரு 360 டிகிரியில் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டோர்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா ஸ்டோர்ஸ் டிபார்ட்மெண்ட் தொடர்புடைய கம்ப்ளீட் கேமட் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ், எல்லா ஆப்ரேஷன்ஸும் சேர்ந்து அதில் இருக்குது. நீங்கள் அதில் வந்து ரொம்ப வருஷமாக இருக்கீங்கன்னா அது ஓகே. பட் ஒரு கன்ஃபைன்டு ஜோனில் ஒரு ரொம்ப வருஷமாக அதிலே தான் இருக்கீங்க, அதை தாண்டி உங்களுக்கு தெரியல அப்படின்னா அது வந்து சரியான ஒரு க்ரோத்தை உங்களுக்கு கொடுக்காது நண்பர்களே. அதனால் வந்து இப்போ வந்து அக்கௌண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பேயபிள் ரிசீவபிள் மட்டும்தான் பார்க்குறாரு அவர், வேறு எதுவுமே பார்க்கல. இது காஸ்டிங் மட்டும்தான் பார்க்குறாரு, இல்லை டாக்ஸேஷன் மட்டும்தான் பார்க்குறாரு அப்படின்றது, இல்லை வந்து ப்ரொடக்ஷனில் ஒரு பர்டிகுலர் செக்ஷனில் மட்டுமே எக்ஸ்போஸ் ஆகியிருக்காரு அப்படின்றதும் வந்து சரியான இது கிடையாது. அப்போ நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக, அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், கன்ஃபைன்டு ஜோனில் ரொம்ப லிமிட்டட் ப்ரொவிஷன்ஸ் கொண்ட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் ஹோல்ட் பண்ணுறீங்க, ரொம்ப வருஷமாக இதிலே தான் இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து ஒரு க்ரோத் கொடுக்காத ஒரு விஷயமா இருக்கும். அதனால் நீங்கள் உங்களோட ஜாப் ப்ரொஃபைல் தாண்டி நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணணும், நிறைய தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அடிக்கடி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். ஸோ அதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு வந்து உங்களோட ப்ரொஃபைல் வந்து மேலே மேலே போகிறதுக்கு உங்களோட நாலேஜ் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களோட ஸ்கில் கேப்லாம் பிரிட்ஜ் பண்ணி எந்த அளவுக்கு ஸ்கில் செட்டாக ஆகுறீங்க அப்படின்றது எல்லாமே வந்து காஸ்ட்டாக மாறும். அதில் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். அது உங்களுக்கு அந்த சேம் ஆர்கனைசேஷனில் அந்த ஒரு க்ரோத் உங்களுக்கு கிடைக்கலனா கூட இன்னொரு ஆர்கனைசேஷனுக்கு நீங்கள் மூவ் ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த க்ரோத் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண வேணாம். நம்மளோட LEARNING எல்லாமே காஸ்ட்டாக மாறலையே அப்படின்னு எப்போதுமே நினைக்காதீங்க. கண்டிப்பாக அது காஸ்ட்டாக மாறும். உங்களுக்கான மார்க்கெட் ரேட்டாக, உங்கள் ப்ரொஃபைலுக்கான ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் வேல்யூவாக நிச்சயமாக அது உருமாற்றம் பெறும். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்போ வேணாலும் நடக்கலாம். யார் மூலமாக வேணாலும் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். சடனாக போவீங்க, செலக்ட் ஆவீங்க, உடனே ஆஃபர் வாங்குவீங்க, ஜாயின் பண்ணுவீங்க, அது எல்லாமே இருக்கும். அதை பற்றிலாம் நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. உங்கள் லேர்னிங்கை மட்டும் வந்து தொடர்ந்து விடாமல் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வந்து தொடர்ந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் ஜாப் ப்ரொஃபைலில் எவ்வளோ தூரம் அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி அது அதோட சரௌண்டிங் ஏரியாஸ் எல்லாமே நீங்கள் வந்து கவர் பண்ணி உங்களுக்கு வந்து லேர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்றதுக்கான ஸ்கோப்பை நீங்கள் உருவாக்குங்க. உங்களோட பாஸ் கிட்ட, உங்களோட பிஎஸ் கிட்ட பேசுங்க. உங்களுக்கான ஜாப் ப்ரொஃபைல் வந்து கரெக்டான ஒரு ஷேப்புக்கு கொண்டு வர்றதுக்கு நீங்கள் எல்லா ஸ்டெப்பும் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். இது வந்து கண்டினியூஸ் ஜேர்னி. ஏன்னா வந்து எவ்ரிடே வந்து ஸ்டாச்சுரி கம்ப்ளைன்சஸாக இருக்கட்டும், டெக்னிக்கல் விஷயங்களாக இருக்கட்டும், எவ்ரிடே வந்து இது எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குது. மாறிக்கிட்டே இருக்கணும் போது அது கண்டிப்பாக நீங்கள் அது எல்லாமே கற்றுக்கிட்டே இருந்தாகணும். உங்கள் டிபார்ட்மெண்ட் தொடர்பாக ஏஐயில் என்னென்ன சேஞ்சஸ் வருதுன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது, நிறைய இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணுங்கள், நிறைய யோசிங்க. உங்கள் ப்ரொஃபைலை வந்து எப்படி அடுத்த லெவல் கொண்டு போகிறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தொடர்ந்து யோசிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யார் மூலமாவது எப்போ வேணும்னாலும் கிடைக்கும். Best wishes.